அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ மஹ்கமி தன்ஸீல். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وإذا قيل له اتق الله أخذتهم العزة بالإثم فحسبه جهنم ولبئس المهاد. قال النبي صلى الله عليه وسلم: خير الكلام كتاب الله وخير هدي هدي محمد صلى الله عليه وسلم. صدق الله العظيم وصدق النبي الكريم. ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي. اللهم اغفر شيوخنا ولجميع الحاضرين برحمتك يا أرحم الراحمين. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, பக்கரா என்கிற அத்தியாயத்தின் 206வது வசனத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கிறான், நீங்கள் இறைவனை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டால் அவர்கள் வரட்டு கௌரவம் பிடித்தவர்களாக மாறிவிடுவார்கள், அவர்கள் ஒதுங்குமிடம் நரகம் என்று சொல்கிறான். யாராவது அறிவுரை சொன்னால் அதை கேட்டுக்கொள்ளக்கூடிய மனப்பாங்கு இன்றைக்கு பல இடத்திலே இருப்பதில்லை. காரணம், எனக்கு எல்லாம் தெரியும், நான் தெரிந்த வரைக்கும் போதும் என்கிற மனநிலைதான் காரணம். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கிறான், இன்னொருவர் வந்து நமக்கு உபதேசம் செய்கிற போது அது சரியாக இருக்கிற போது அதை ஏற்று நடக்க வேண்டும். ஆனால் கெட்டவர்கள், நரகத்திற்கு சொந்தக்காரர்கள், அவர்களுக்கு ஒரு கௌரவம் வந்துவிடும், ஒரு கர்வம் தலைக்கேறிவிடும், அவர்கள் அதை அலட்சியப்படுத்தி விடுவார்கள் என்று கருத்தில் இந்த வசனத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கிறார். ஹலீஃபா உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி நாம் தெரிந்திருக்கிறோம். மிகுந்த கோபக்காரர்கள். அவருடைய சபை ஒரு முறை நடக்கிறது. ஒரு மனிதர் எழுந்து அல்லாவை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். உடனே சுற்றி இருக்கிறவர்களுக்கு கவலை பிடித்து விட்டது. என்ன இந்த மனிதர் இப்படி சொல்லுகிறாரே, ஹலீஃபா அவர்கள் இதை எப்படி எடுத்துக்கொள்ளப் போகிறாரோ, கோபம் வந்துவிடக்கூடாது என்றெல்லாம் அவர்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கிற போது ஹலீஃபா உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அவரை விடுங்கள், ஒன்றும் சொல்லாதீர்கள், இதுபோல மனிதர்கள் இருக்க போய் தான் நாங்கள் நன்றாக இருக்கிறோம் என்று சொன்னார்கள். நம்முடைய குற்றங்குறைகளை சுட்டி காட்டுவதற்கு ஒருவர் இருக்க வேண்டும். அப்படி இருக்கிற வரைக்கும் தான் அந்த மனிதர்கள் நன்றாக இருக்க முடியும். எனவே இவ்வாறு யாராவது அறிவுரை சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்போக்கம் நம்மிடத்திலே வர வேண்டும். ஹலீஃபா ஹாரூன் ரஷீதுடைய அரசவை, அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு முஸ்லிம் அல்லாத ஒருவர் வருகிறார். வந்து உங்கள் இறைவனை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். ஹலீஃபா அவர்களை நீங்கள் இறைவனை பயந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். உடனே அவர்கள் தங்களது அரியாசனிலிருந்து கீழே இறங்கி ஆண்டவனுக்கு சஜிதா செய்து நன்றி செலுத்தினார்கள். சுற்றி இருக்கிறவர்கள் கேட்டார்களாம், ஒரு முஸ்லீம் அல்லாதவர் யாரோ ஒருவர், அவர் வந்து இறைவனை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று சொன்னால் உடனடியாக எழுந்து அவருடைய கட்டளைக்கு அடிபணிந்து நீங்கள் சஜிதா செய்து அல்லாவுக்கு நன்றி செலுத்துகிறீர்கள், அவருடைய பேச்சையெல்லாம் கேட்க வேண்டுமா என்று கேட்டார். ஹலீஃபா ஹாரூன் ரஷீத் சொன்னாங்க, இந்த வசனத்தை தான் சொன்னார்கள். பக்கராவிலே சொல்லப்படுகிற இந்த வசனம், அல்லாவை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டால் அவர்களை கர்வம் பிடித்துவிடும் என்று சொல்கிறார்களே, அது மாதிரி நான் மாறிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த சஜிதா செய்தேன், இறைவனை பயந்தேன், இறைவனை அஞ்சினேன் என்று அவர்கள் சொன்னார்கள். அறிவுரை என்பது மனிதனை செம்மைப்படுத்தும், அழகாக்கும். எல்லாமே எல்லோருக்கும் தெரிய வேண்டும் என்பது கட்டாயம் அல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கட்டளை இடுகிறான், வஷாவிர்ஹும் ஃபில் அம்ர், உங்கள் காரியங்களிலே நீங்கள் ஆலோசனை செய்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய மனிதர் யாராவது இருக்கிறார்களா? நிச்சயமாக கிடையாது. என்றாலும் மனிதன் இவ்வாறு ஆலோசனை கேட்டு பழக வேண்டும் என்பதை நபியின் வழியாக முன்னுதாரணம் காட்ட வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இப்படி சொல்கிறார். ஒரு நேரம் இருந்தது, ஒரு குழந்தை யாரெல்லாம் வளர்த்தார்கள் தெரியுமா? அந்த பிள்ளையின் பெற்றோர்கள், பிறகு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவர்கள், உறவுக்காரர்கள், சிறிய தகப்பனார், மாமன், மச்சான், தூரத்து உறவினர் என்று சொல்லி யாரெல்லாம் அந்த பிள்ளையை பார்க்கிறார்களோ அவர்களெல்லாம் தங்கள் பங்குக்கு எதையேனும் சொல்லி சொல்லி அறிவுரை சொல்லி சொல்லி வளர்ப்பார்கள். அது அந்த காலம். இந்த காலத்திலே சொந்த பெற்றோர்களை தன்னுடைய குழந்தைகளுக்கு எதுவும் சொல்ல முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. அந்த காலத்திலே வளர்ந்த குழந்தைகள் நன்றாக வளர்ந்தார்கள். காரணம் அவர்களுக்கு கிடைத்த அறிவுரை. சஹாபாக்கள் எல்லாம் அறிவுரை கேட்பார்கள். அவருடைய பழக்கம் இருந்தது. யாராவது ஒரு பெரியவரிடத்திலே போனால் சந்தித்த உடனே அவர்கள் கேட்கிற ஒன்று, என் வாழ்க்கை சரியாக எதையாவது சொல்லுங்கள் என்றுதான். நபியிடத்திலே வருகிற போது சஹாபாக்கள் அப்படித்தான் கேட்பார்கள். அவுசினி யா ரசூலல்லாஹ், அல்லாவின் தூதரை எங்களுக்கு ஏதாவது சொல்லுங்கள், வசியத் செய்யுங்கள், உபதேசம் செய்யுங்கள் என்று கேட்பார்கள். ஆனால் இன்றைக்கு அது குறைந்து விட்டது. முன்னர் பள்ளிக்கூடங்களில் இருந்தது, அறிவுரைகள் சொல்லக்கூடிய வகுப்புகள் இருந்தது. இன்றைக்கு அவைகள் இல்லை. இன்றைக்கு ஒரே ஒரு இடம் மதரசாக்களில் மட்டும்தான் அந்த அறிவுரை சொல்லக்கூடிய இடங்கள் இருக்கிறது. மற்றபடி அது வெகுவாக குறைந்து விட்டது. அறிவுரை கேட்பதால் என்ன நடக்கும் என்று சொன்னால், ஒரு விஷயத்தில் எது பெஸ்ட் அது கிடைக்கும் அவர்களுக்கு. இல்லை என்று சொன்னால் ஒரு மனிதன் ஒரே கோணத்தில் தான் சிந்திக்க முடியும். அந்த கோணத்தை விட்டு அவனால் மாற முடியாது. ஆனால் எதிரில் இருப்பவர் இன்னொரு கோணத்தில் பார்க்க முடியும், அவர் எதிரிலிருந்து பார்க்கிற காரணத்தினாலே. அப்போ அவருக்கு இன்னொரு கோணம் தெரிகிற போது, அவருக்கு இன்னொரு வாய்ப்பு புலப்படுகிற போது, அதை நமக்கு சொல்லுகிற போது நம்முடைய வாழ்க்கை தான் செம்மையாகுமே தவிர ஒருபோது நாம் குறைந்து போக மாட்டோம். சஹாபாக்கள் எப்படி இருந்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி இருந்தார்கள். அறிவுரை கேட்டுதான் அவர்கள் நடந்தார்கள். அறிவுரை சொல்லி மக்களை திருத்தினார்கள்.
எனவே அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்றோ வேறு விஷயங்களில் நமக்கு அறிவுரை சொல்லப்பட்டாலோ அந்த அறிவுரையை எடுத்து நடக்கிற பண்பை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.